ஆதியாகமத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க ஆசைப்படுகிறேன். ஆதியாகமம் அஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க போறோம். ஆறாவது பக்கத்துல இருக்கிறது இருபத்தி ரெண்டாவது வசனம். ஏனோக்கு மெத்துசலாவை பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரனையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோக்குனுடைய நாளெல்லாம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வருஷம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்து கொண்டார். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்து கொண்டான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேதத்திலேயே ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட மரணம் இந்த ஏனோக்கு, எலியா. இவங்க ரெண்டு பேருடைய கல்லறையும் இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லை. வேதம் சொல்லுது, ஆண்டவர் அவர்களை எடுத்து கொண்டார். எலியா என்கிற தீர்க்கதரிசி சுழல் காற்றிலேயே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதே போல மோசேயை கூடிய மோசேயை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது மோசே அந்த மலையின் மேல ஏறி போவான். ஆனா கர்த்தர் தான் அவனை அடக்கம் பண்ணினார், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவனை யாருமே அடக்கம் எல்லாம் பண்ணல, யாரும் பார்க்கல. அதே போல ஏனோக்கை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஏனோக்கு கர்த்தரோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான், காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்து கொண்டார். அப்படின்னா ஒரு மனுஷன் ஆண்டவரோட பேசிட்டே இருக்கிறான், ஆண்டவரோட நடந்துட்டே இருக்கிறான். அப்ப ரொம்ப நேரம் நடந்துட்டு இருக்கும்போது இப்ப பாருங்களேன், ஆண்டவர் அங்கிருந்து வராரு, அவனோட பேசிட்டே இருக்கிறாரு. இப்போ அவனுக்கு வந்து அவன் ஃபேமிலியில நிறைய இப்போ போக வேண்டி இருக்குது, அவ்வளவுதான். இனி பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது நான் நம்புறேன், ஆண்டவரால ஏனோக்க பிரியவே முடியலன்னு நினைக்கிறேன். அதனால அவனை எடுத்து கொண்டார். இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு நீ தகுதியே இல்லப்பா, நீ எப்பவுமே என் கூட இருக்கிறதற்காக நீ வந்துரு அப்படின்னு ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். இன்றைக்கு இந்த உபவாச நாளில் இன்னைக்கு கடைசியா உங்களோடு பேசுற வார்த்தை, ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னா, நீங்க இந்த உலகத்திலேயே ஜெபிக்காம நீங்க எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, நான் சொல்றேன், நீங்க ஆண்டவரோட உறவாடுவீர்களே ஆனால், ஆண்டவரோட நடப்பீர்களே ஆனால், நீங்க ஜெப குறிப்புகளுக்காக நான் சொல்றேன் ஜெபிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லைங்க.
ஜெபிக்க வேண்டியதே இல்லை. நீங்க அதைத்தாரும் இதைத்தாரும் ஆண்டவரேன்னு கேட்க வேண்டியது கூட இல்லை. நீங்க ஆண்டவரோட உங்க வாழ்க்கையை எப்பவும் பேசிட்டு உறவாடிட்டு, நீங்க தான்ப்பா என் அப்பா, நீங்க தான்ப்பா, உங்க அழகை ரசிக்கிறேன்ப்பா, உங்க அழகை நான் ரசிப்பேன்ப்பா, உங்களோட வாழுவேன்ப்பா, உங்களோட இருப்பேன்ப்பான்னு சொல்லி கர்த்தரோட நீங்க உறவாடி கொண்டிருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் அதனதன் காலத்துல எல்லாமே சரியாய் செய்ய வல்லவரா இருக்கிறார். என் வாழ்க்கையிலே இந்த ஊழியத்தினுடைய அந்த கொஞ்சமான ஆத்துமாக்கள் வந்துட்டு இருக்காங்க, வெறும் இருபது பேர். ஆனா அந்த திருச்சபை வளரணும் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு பெரிய தாகம் வந்துச்சு. இந்த வாங்கின இந்த கீபோர்டு ரூமுக்குள்ளே எடுத்துட்டு போய் மறக்கவே முடியாது. ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு என்னுடைய அறைக்குள்ளே நான் போனேன். அந்த கீபோர்டை எனக்கு முன்னாடி வச்சு, எனக்கு பெ வாசிக்க தெரியாது, ஆனால் அந்த கீபோர்டுடைய பீட்டை போட்டுட்டு ஏதோ ஒரே ஒரு கார்டை மட்டும் பிடிச்சிட்டு அப்படியே அழுது ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்பது மணியிலிருந்து நாலரை மணி வரைக்கும், சாயந்தரம் வரைக்கும் அந்த கீபோர்டு ஆன்லேயே இருந்துச்சு. நான் அப்படியே ஆண்டவரை ரசிச்சு, ஆண்டவரை புகழ்ந்து, ஆண்டவர் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஒரு பாட்டு ஒரு வசனம் ஒரு பாட்டு அப்படியே தேவனுடைய பிரசன்னத்திலேயே மூழ்கிறேன். பசி தெரியல. இன்னும் சொல்ல போனா பாத்ரூமுக்கு கூட எந்திரிச்சு போகலை நான். நைன்லேருந்து ஃபோர் வரைக்கும் எந்த கான்சன்ட்ரேஷனுமே எனக்கு எதுவுமே தோணலை. அப்பா சமூகம் என்னை ரொம்ப ஆறுதல் படுத்துச்சு. அதற்கு பிறகு என்னுடைய ஊழியத்தில் ஒரு பெரிய பிரேக் த்ரூ, அதுக்கு பிறகு ஒரு பெரிய வளர்ச்சியை நான் பார்த்தேன் ஊழியத்தில். ஆண்டவரோட நெருக்கமாக இருக்கிற ஒரு மனுஷன் எந்த இடத்துல போனாலும் சைன் பண்ணிடுவான், எந்த இடத்துல போனாலும் நின்றுவான். உண்மையாய் ஆண்டவரை ரசிச்சு ஆண்டவருக்குள்ள ஈடுபடுகிற ஒரு மனுஷன் அவன் ஒன்றும் இல்லாதவனா இருந்தாலும் அவனை நம்பி எதை வேணாலும் ஆண்டவர் கொடுப்பாருன்றத அதில் நான் அறிஞ்சிட்டேன். நாலரை மணிக்கு ப்ரேயர் முடிச்சுட்டு என் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மளிகை கடைக்கு ஒரு பொருள் வாங்குறதற்காக போய் நிற்கிறேன். நிற்கும் போது அந்த மளிகை கடைக்காரர் என்னை பார்த்து கேட்குறாரு, என்ன ஃபாதர் ஒன்பது மணியிலிருந்து உங்கள் டேப் ரெக்கார்டு ஓடிட்டே இருக்கு ஃபாதர், ஏன் ஆஃப் பண்ண மறந்துட்டீங்களா, போட்டுட்டு போயிட்டீங்களா, டிவி ஏதோ ஆன் பண்ணி விட்டு வந்தீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு. நான் ஒன்றுமே சொல்லலை. அந்த சத்தம் வெளியெல்லாம் கேட்டிருக்கு நான் ஆராதிச்சது. ஆனால் அவரு வந்து ஏதோ டிவி ஆன் பண்ணி விட்டுருக்கேன்னு நினச்சிட்டார் போல, போய் ஆஃப் பண்ணுங்க முதல்ல அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போ நான் நம்புகிறேன், சிஸ்டர்ஸுக்கு சொல்கிறேன், உங்கள் ஜப சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கட்டும் சிஸ்டர். பிரதர்ஸுக்கு சொல்கிறேன், பிரதர் உங்கள் ஜப சத்தம் உங்கள் பிள்ளைகளுக்கு கேட்கட்டும் பிரதர். உங்கள் வீட்டில் ஒரு ஜப சத்தம் கேட்கணும். நீங்கள் ஆண்டவரோட நெருங்கி நடக்கிறது நான் சொல்றேன், எது வந்தாலும் நீங்க அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரோட நெருங்கி நடக்கிற மனுஷனுக்கு பயம் இல்லை. ஆண்டவரோட நெருங்கி நடக்க நடக்கிற மனுஷனுக்கு கலக்கமே இல்லை. ஆண்டவரோட நெருங்கி நடக்கிற மனுஷன் பாதாளத்துக்கு போனாலும் அங்கேயும் சந்தோஷமா தான் இருப்பான். அவனுக்கு அதை குறித்து கவலை இருக்காது. ஏன்னா என் ஆண்டவருடைய அனுமதி இல்லாம என் தலைமயிராகிலும் கீழே விழாது என்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, விசுவாசம், தான் கூட ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற அந்த மிகப்பெரிய தைரியம் ஆண்டவர் கூட இருக்கும்போது அவனுக்கு வரும். இன்னைக்கு உங்களுக்கு தைரியம் இல்லையா? இன்னைக்கு உங்க விசுவாசம் குறைஞ்சு போயிருச்சா? இன்னைக்கு பதட்டமா இருக்குதா? இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்பிக்கையற்று வந்திருக்கிறீங்களா? நான் சொல்றேன், உண்மையா ஜபக்குறிப்போட அல்ல, ஆண்டவருடைய அழகை ரசிச்சு ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள மூழ்கி அப்படியே கொஞ்ச நேரம் அந்த பிரசன்னம் கிடைக்காம இருந்தாலும் அப்படியே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அழுது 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 கர்த்தர் செய்த நன்மையெல்லாம் நினைச்சு பாட்டை பாடி பாட்டை பாடி ஆராதனை பண்ணி அப்படியே விட்டு கொடுத்து தேவனுடைய பிரசன்னத்துல நிரம்பி இருங்க. நீங்க அந்த அறையை விட்டு வெளியே வரும்போது உங்களை அறியாமலே ஒரு மிகப்பெரிய தைரியம் உங்களுக்குள்ள வரும், ஒரு விசுவாசம் வரும், பயம் மாறி போகும், விலகி போகும். அதுக்கப்புறம் ஆண்டவர் உங்களை வித்தியாசமா யூஸ் பண்ணுவார். நீங்க ரொம்பலாம் கஷ்டப்பட மாட்டீங்க. அது தன்னை பாட்டுக்கு அந்த ஆசீர்வாதம் வந்துடும், அந்த வருமானம் வந்துடும். நீங்க பைக்கில் போயிட்டே இருப்பீங்க. அதுக்கு முன்னாடி பைக்கில் போகும்போது ஆர்டர் கிடை ஆர்டர் கூட உங்களுக்கு கிடைக்காது. ஆனா ஆராதிச்சுட்டே போங்க, அங்க வழியை கர்த்தர் உங்களுக்காக திறப்பார். சோதனை காலம் கூட உங்களுக்கு செழிப்பா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்க போறோம்? ஆண்டவரை பார்த்து எத்தனை பேர் ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்துல ஆண்டவர் உங்களோட பேசி இருக்கிறார் நான் நம்புறேன். அநேக வார்த்தைகளை என் சாட்சியோட சேர்த்து உங்களோட சொல்லிட்டே இருந்தேன். ஆண்டவர் உங்களோட பேசியிருக்காருன்னு நம்புறேன். எல்லாரும் இருதயத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவரை நோக்கி பாருங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். உங்களோடு நெருக்கமான ஒரு வாழ்க்கை வேணும்னு ஆண்டவரிடத்துல கேளுங்க. உங்களோடு ஒரு நெருக்கமான வாழ்க்கை எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்டுட்டே இருங்க. ஒரு நெருக்கமான வாழ்க்கை கொடுங்க. உங்களை விட்டு நான் பிரியக்கூடாதுப்பா, வேற உங்களை விட்டா வேற எங்கப்பா போவேன்? உங்களோட பேசி உங்களோட உறவாடக்கூடிய ஒரு கிருபையை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. தாங்க ஆண்டவரே, தாங்க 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 தாங்க. வேறெங்கே செல்லுவே, வேற எங்க ஆண்டவரே செல்லுவேன்? வேற யாரப்பா தேடுவேன்? உங்களை விட வேற யாருமே இல்லப்பான்னு சொல்லுங்க. யாருமே இல்ல ஆண்டவரே, யாருமே இல்ல.
ஓ, யாருமே இல்ல, நீங்க எனக்கு வேணும். உங்க பிரசன்னம் எனக்கு வேணும். உங்க சமூகம் என்ன ஆறுதல் படுத்தணும். உங்கள்கிட்ட உறவாடிட்டே இருக்கணும். மனுஷனிடத்துல பேசுறத குறைச்சிட்டு உங்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேசணும் ஆண்டவரே. டென்ஷன் ஆகுறத விட்டுட்டு உங்களோட ரொம்ப ஐக்கியமா இருக்கணும் ஆண்டவரே. சொல்லுங்க, கேளுங்க. அப்படி இந்த உபவாச ஜெபத்தில் நீங்க இருக்கிற இடத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்துல கேளுங்க. இந்த இருபத்தி ஓரு நாட்கள் உபவாசம் முடியும் போது அப்படிப்பட்ட ஒரு இன்டிமேசியை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா.